Praise Lord. இந்த வீடியோ வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆபிரகாம் அழைத்த போது கர்த்தர் சொன்னாரு, உன் நிமித்தமா பூமியில் இருக்கிற வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும். ஆண்டவர் ஏதோ சும்மாலாம் சொல்லலைங்க. அவர் எந்த வார்த்தையும் சும்மா சொல்லக்கூடாது. உண்மையாலுமே ஆபிரகாமுடைய சந்ததியாகி இந்த யூதர்கள் உலகத்துக்கே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருந்திருக்கிறார்கள். அதை வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை. சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்களே சொல்லுவீங்க, உண்மையாலுமே யூதர்கள் இந்த உலகத்திற்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி. அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டிஸ்கவரிஸ், நிறைய இன்வென்ஷன்ஸை கண்டுபிடிப்பாங்க, மனித இனத்திற்கே நல்லது செய்வாங்க. சரிங்களா? அவங்கள அழிக்கணும்னு சொல்லி தீய சக்திகள் நிறையா போராடி கொண்டிருக்கிறது. எனவே யூதர்களுக்காக நல்லா ஜெபம் பண்ணுங்க. பிரியமானவர்களே, அவங்க என்ன கான்ட்ரிபியூஷன் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கிறாங்க? இயேசு கிறிஸ்து ஒரு யூதனாக தான் பிறந்தார். இந்த உலகத்துக்கே நமக்கு ரட்சிப்பை கொடுத்தது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆபிரகாமுடைய வம்சத்தில் அந்த வம்சாவளியில் பிறந்துதான் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தி ஒவ்வொரு அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்தையும் சாபத்தையும் அவர் சிலுவையில் சுமந்திருக்கிறார். இயேசுவின் இடத்துல வரும்போது எல்லா சாபக்கட்டுகளும் உடைகிறது, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அவருடைய பரிசுத்த ரத்தம் நம்மை சுத்தமாக்கி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நிற்கிறதற்கு பாத்திரவான்களாய் மாற்றுகிறது இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம். சரி, இந்த யூதர்கள் உலகத்துக்கு எவ்வளோ பெரிய கிஃப்டாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து நான் சொல்கிறேன், நீங்களே சொல்வீங்க அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், அவர் ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அவர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர் தான் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை கண்டுபிடிச்சவர். ஸோ அவர் தான் இந்த குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இன்றைக்கி வந்து ஜிபிஎஸ் டெக்னாலஜி, இன்றைக்கி கூகுள் மேப் பயன்படுத்துகிறீங்க, எவ்வளோ விஷயங்கள் நம்ம அதுக்கெல்லாம் அடித்தளமிட்டவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். ஜிபிஎஸ் சிஸ்டமை கண்டுபிடிச்சது ஒரு யூதன், நியூக்ளியர் பவரை கண்டுபிடிச்சது ஒரு யூதன், இந்த லேசர் டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தான். இன்றைக்கி லேசர் லைட்டை, லேசர் லைட்னா அந்த சும்மா சிவப்பு கலரில் அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த லேசர் கிடையாது. இங்கிருந்து நிலாவுக்கு லேசர் லைட் அடிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? மனுஷனுடைய உடம்புக்குள்ளே லேசர் லைட் அடித்து அந்த கட்டி அப்படியே கரைக்கிறாங்க இல்லையா, லேசர் டெக்னாலஜி. இதுக்கெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷனாக இருந்தது ஒரு யூதனாகிய Albert Einstein. He's a Jew. And Jonas Salk அப்படிங்கிறவர் தான் போலியோ வேக்சினை கண்டுபிடிச்சார். போலியோங்கிற வியாதி உலகத்தை எப்படி முடக்கி போட்டது இல்லையா? ஆமாம், கால்கள்லாம் எப்படி செயலிழந்து போயிடும், வாழ்க்கையே சித்திரவதையாயிரும். இது உலகத்தையே ஆட்டி படைச்ச ஒரு வியாதி இந்த போலியோ. கர்த்தர் அதிலிருந்து மனித இனத்தை காப்பாற்ற ஒரு யூதனை தான் பயன்படுத்தினார். அவர் பேர் Jonas Salk, he's a Jew. அடுத்தது பரூச் பிளமர். இந்த பரூச் பிளமர் தான் இந்த ரத்தத்தில் டிரான்ஸ்மிட் ஆகுது இல்லையா, அந்த ஒரு ரத்தத்தில் இன்னொரு ரத்தத்தில் இந்த டிரான்ஸ்மிட் ஆகுது வைரஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி, அப்போ இது ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சி நம்ம இதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அடித்தளமிட்டவர் யார்? பரூச் பிளமருங்கிற ஒரு ஜூ தான். அது மட்டும் கிடையாது, காரல் லேண்ட்ஸ்டைனருங்கிறவர் ஒரு ஜூ. காரல் லேண்ட்ஸ்டைனர் அவர் தான் ரத்தத்தில் இருக்கிற வகைகளை கண்டுபிடிச்சார். ரத்தத்தில் எத்தனை வகைகள் இருக்குது, உங்களுக்கு என்ன ரத்தம், B positive, A B negative, இப்படி நிறைய ரத்தங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ரத்தத்தெல்லாம் கிளாஸிஃபை பண்ணி அந்த ரத்தம் இருக்கிறவங்களுக்கு அதை சேர ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களுக்கு தான் அந்த ரத்தத்தை கொடுக்க முடியும். அதை மாற்றி கொடுத்தோம்னா அந்த சரீரத்தில் பல ப ப- பக்க விளைவுகள் ஏற்படுது, மரணம் கூட நேரிடுகிறது. அதனால கரெக்டாக இந்த ரத்தத்தின் வகைகளை அதில் இருக்கிற ஆர்ஹெச் ஃபேக்டரை கண்டுபிடிச்சது is a Jew. அவர் ஒரு யூதன். அடுத்து நிறைய சொல்கிறேன் பாருங்க. அடுத்து நெயில் போரிஸ்ங்கிறவர் தான் குவாண்டம் மெக்கானிக்ஸை கண்டுபிடிச்சாரு. அதாவது அட்டாமிக் ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சது நெயில் போகருங்கிற ஒரு டேனிஷ் ஜூ. அடுத்து ஃப்ரிட்ஸ் ஹேபருங்கிறவர் தான் இந்த ஃபெர்டிலைசரில் அமோனியாவை யூஸ் பண்ணுறதை கண்டுபிடிச்சார். இன்றைக்கி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாமல் விவசாயம் பண்ண முடியுதா? நம்ம எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? அந்த இதில் எல்லாத்துலேயும் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறாங்க. பூச்சி அதில் ஏற்படுகிற அந்த புழுக்கள் பூச்சிகள்லாம் அழிக்கக்கூடிய அமோனியம் ஃபெர்டிலைசரை கண்டுபிடிச்சது ஒரு யூதன். உலகத்துக்கே ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். தேவன் சொன்ன வார்த்தை எப்படி நிறைவேறுது பாருங்களேன். அது மட்டும் இல்லை, காரல் மார்க்ஸ், கம்யூனிசத்தினுடைய அடித்தளமாகிய காரல் மார்க்ஸ், மார்க்சிசம் கொள்கை, அது வந்து எல்லா மனிதனுக்கும் ஒரு சமத்துவம் இருக்கணும், எல்லாத்துக்கும் உரிமை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு உரிமை குரல் கொடுத்தவர். இன்றைக்கி நம்ம பெரியார் வந்து ஒரு உரிமை குரல் கொடுத்ததுனால தமிழ்நாடு எவ்வளோ தூரம் ரெவல்யூஷனைஸ் ஆகிருக்கு. எனவே இந்த உலகத்துக்கு மார்க்சிசமை கொண்டு வந்தது Karl Marx is a Jew. அவர் ஒரு யூதன். அது மட்டும் இல்லை, பவுல் என்ரிச் பவுல் என்ரிச் அப்படிங்கிறவர் தான் கீமோதெரப்பியை கண்டுபிடிச்சார். இந்த கேன்சருக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, is a Jew. கீமோதெரப்பியை கண்டுபிடிச்சது ஒரு யூதன், பவுல் என்ரிச் அவருடைய பேர். இன்னைக்கெல்லாம் டிவி பார்க்குறீங்க இல்லையா, டிவியை கண்டுபிடிச்சது ஒரு ஜூவன், போரிஸ் ரோசிங்கிற ரோசிங் அப்படிங்கிற ஒரு ஜூ தான் டிவியை கண்டுபிடிச்சாரு. ஜீன்ஸை கண்டுபிடிச்சது, ரைட்? யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஜீன்ஸ் போடுறாங்க இல்லையா, ஜீன்ஸை கண்டுபிடிச்சது ஒரு யூதன். ஃபெர்லாண்ட் விடோங்கிறவர் தான் டைஃபாய்டு டெஸ்ட்டை கண்டுபிடிச்சார். டைஃபாய்டு வந்து எத்தனை பேரை இறந்துருப்பாங்க தெரியுமா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி? அது என்ன வியாதிங்கிறது அது எப்படி கண்டுபிடிக்குன்னு தெரியாமல் இருக்கும்போது டைஃபாய்டு டெஸ்ட்டை கண்டுபிடிச்சி அதை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்தது is a Jew. Emil பெர்லின்ங்கிறவர் தான் மைக்ரோஃபோன் கண்டுபிடிச்சிருக்காரு. இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இதில் ஒரு மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களே, அதில் மைக்ரோஃபோன் இருக்குது. மைக்ரோஃபோன், கிராமஃபோன், இது எல்லாத்துக்கும் அடித்தளமிட்டவர் எமில் பெர்லைனருங்கிற ஒரு யூதன். அவர் தான் ஹெலிகாப்டர் கண்டுபிடிச்சதும் அவர் தான். அடுத்து செர்கிலின் பிரின் அண்ட் லாரி பேஜுங்கிறவர் தான் கூகுளை கண்டுபிடிச்சாங்க. இன்றைக்கி கூகுளில் எத்தனை சர்ச் பண்ணுறீங்க, எத்தனை மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணுறீங்க, எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்குது கூகுள். அதை கண்டுபிடிச்சது is a Jew. Facebook is a Jew. Mark Zuckerberg ஒரு ஜூ. அது மட்டும் இல்லை, சாப்பிட்ற உணவில் விட்டமின்ஸ் இருக்கணும், விட்டமின்ஸுங்கிற விட்டமின்ஸுங்கிற அந்த இதை கண்டுபிடிச்சது வந்து வேல்டுமேர் மொ சாரி கார்மெரிஸ் ஃபங்க்குங்கிற ஒரு யூ தான், ஒரு ஜூஸ் தான், ஒரு ஜூ தான் கண்டுபிடிச்சிருக்காரு. விட்டமினை கண்டுபிடிச்சது ஒரு ஜூ தான். அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு தகுந்ததை சேர்த்திக்கணுங்கிறத உலகத்துக்கே ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது யூதன் தாங்க.
எல்லாத்துலேயும் கலந்துருக்கிறாங்க. காலரா மெடி காலரா வேக்சினேஷன் கண்டுபிடிச்ச ஒரு யூதன் வால்டிமேர் மொர்தெகாய் ஹஃப்கின் அப்படிங்கிறவர் தான் உலகத்துக்கே என்ன கண்டுபிடிச்சாரு? காலராக்கான சொல்யூஷனை கொண்டு வந்திருக்காங்க, வேக்சினை கொண்டு வந்தது ஹீஸ் அ ஜூ. காலரா வியாதி வந்து கொத்து கொத்தா கொத்து கொத்தா ஜனங்க இறந்து கொண்டிருக்கும் பொழுது அதுக்கு வேக்சினை கண்டுபிடிச்சு இந்த உலகத்தை அந்த அழிவிலிருந்து காப்பாற்ற தேவன் ஒரு யூதனை தான் தெரிந்து கொண்டார். அப்புறம் இன்னைக்கு நிறைய ஏஐ டெக்னாலஜி, ரோபோட்டிக்ஸ் எல்லாம் பார்க்குறோம் இல்லையா? இதுக்கெல்லாம் அடித்தளமிட்டது Isaac Asimov, is a Jew. Law of ரோபோட்டிக்ஸை கண்டுபிடிச்சது is a Jew. X ray எடுக்கிறோம் இல்லையா? எலும்பு முறிஞ்சா இல்லை கைகளில் கால்களில் இல்லை செஸ்டில் தலையில் எக்ஸ்ரே எடுக்கிறோம் இல்லையா? அதை கண்டுபிடிச்சது ஒரு ஜூ தான். அவர் பேர் வந்து ராபர்ட் ஹஃப் ஸ்டார்டர் அப்படிங்கிற ஒரு ஜூ தான் எக்ஸ்ரேவை கண்டுபிடிச்சார். எவ்வளோ ஆசீர்வாதமாக இருந்திருக்காங்க. பவுல் பேரன்கிறவர் தான் இன்டர்நெட்டை கண்டுபிடிச்சார். இன்டர்நெட் இன்டர்நெட்டை கண்டுபிடிச்சது ஒரு யூதன். இன்னைக்கு இன்டர்நெட்டை பயன்படுத்தாத செக்டார்ஸ் ஏதாவது இருக்கா? Everything, every sector is using the internet. இது வந்து ஒரு யூதர்கள் கண்டுபிடித்த ஒரு விஷயம் தான். பவுல் பேரன்கிற ஒரு யூதன் தான் கண்டுபிடிச்சாரு. ஸோ இன்டர்நெட் டெலிஃபோன் கால் பண்ணிக்கிறோம் இல்லையா? டெலிஃபோன் டெலிகால் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த விஓஐபி அப்படிங்கிற ஒரு இதில் டெலிகாலிங் பண்ணிக்கிறதற்கு வீடியோ காலிங் பண்ணுறது, அந்த இன்டர்நெட் காலிங் பண்ணுறதை கண்டுபிடிச்சது ஆலன் கோகன்கிற ஒரு யூதன் தான். Jews are very powerful. எவ்வளோ பெரிய கண்டுபிடி ஹியூமன் ரைட்ஸை கண்டுபிடிச்சது யூத ஹியூமன் ரைட்ஸை ஃபார்ம் பண்ணது ஒரு யூதன் தான். ரெனி சாமுவேல் கசின்கிறவர் தான் கண்டுபிடிச்சார். அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, ஐசக் மெரிட் சிங்கர் அப்படிங்கிறவர் தான் தையல் மிஷினை கண்டுபிடிச்சார். ஷூவிங் மிஷின். இன்னைக்கு ஸ்டிச் பண்ணி போடுற இல்லையா? The world is revolutionised. Tech வளர்ந்துருக்கு, எல்லாத்துக்கும் இவங்க தான் கர்த்தர் பயன்படுத்தி இருக்காரு. ஷூவிங் மிஷினை கண்டுபிடிச்சது, சிம் கார்டை கண்டுபிடிச்சது ஒரு யூதன் தான். ரோலாண்ட் மெர்லினோ அப்படிங்கிறவர் தான் சிம் கார்டை கண்டுபிடிச்சிருக்காரு மொபைலுக்கு. யூஎஸ்பி டிரைவை கண்டுபிடிச்சது டவ் மோரான்கிற ஒரு யூதன் தான். யூஎஸ்பி டிரைவு, ட்ரிப் இரிகேஷன், சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த சொட்டு நீர் பாசனத்தை கண்டுபிடித்ததும் ஒரு யூதன் தான். அவர் பேர் வந்து சிம்கா பிளாஸ் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிறாங்களே, அதையும் வந்து ஹென்ரிச் ஜொடாக் அப்படிங்கிறவர் தான் அதையும் கண்டுபிடிச்சிருக்காரு. பிரியமானவர்களே, எவ்வளவு ஆசீர்வாதமாக உலகத்திற்கு அவர்கள் இருக்கிறார்கள். ஆபிரகாமுக்கு எழுபத்தி ஐந்து வயதில் தரிசனமான தேவன் அவருக்கு நூறு வயதான போது ஐசக்கை கொடுத்தாரு. அந்த ஐசக்குக்குள்ளதான் ஐசக் அசிமோவை தேவன் வச்சிருக்கிறாரு. உலகத்துக்கு ஆசீர்வாதமான பல பாத்திரங்கள் அவர்கள் மூலமாக தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் அதே கேட்டகரியில இணைகிறாங்க. எனவே உங்களை கொண்டு தேவன் இந்த உலகத்துக்கு, இந்த பூமியில இருக்கிற ஜனங்களுக்கு, ஏன் உங்க ஏரியால இருக்கிற ஜனங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாக இருக்க தேவன் விரும்புகிறார். எனவே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாக கிருபையும் சிலாக்கியத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார்.
புரியுதுங்களா? நம்ம ரட்சிக்கப்படுகிறதற்கு குழந்தை மாதிரி விசுவாசிக்கிறோம் இல்லையா? அது ரட்சிப்பின் சுவிசேஷம் ஃபுல்லாகவே எப்படி இருக்கும்? உலகத்துக்கு என்னடா சொல்கிறாங்க இவங்கன்னு இருக்கும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வரும் பொழுது பரலோகத்தின் ஞானம் கொடுக்கப்படுகிறது. அது உலகத்தையே அசைக்கக்கூடிய ஞானமாக இருக்கும். எனவே உங்களை கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவாராக. God bless you.